பெருமாளை தேடி கோவிலுக்கே வந்த 10.5 லட்சம் மதிப்புள்ள அபூர்வ பொக்கிஷம். பெருமாளுக்காக பார்த்து பார்த்து வைரம் வைடூரியம் மரகத கற்கள் என்று பதித்து செய்யப்பட்ட ரத்னாங்கி கவசம். பெருமாளையே குளிர வைத்த பக்தர். காஞ்சிபுரம் ரங்கசுவாமி குளம் அருகே இருக்கிற 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றான அருள்மிகு புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலுக்கு காஞ்சிபுரத்தை சேர்ந்த பக்தர் ஒருத்தர் 6.5 கிலோ எடை கொண்ட 2.5 அடி உயரம் கொண்ட 1 அடி அகலம் கொண்ட 10.5 லட்சம் மதிப்புடைய கிரீடத்துல இருந்து பாதம் வரைக்கும் வைரம் வைடூரியம் மரகத கற்கள் அப்படின்னு அதிசய கற்கள்னால பதித்த தங்க ரத்னாங்கி கவசத்தை காணிக்கையா வழங்கியிருக்காரு. இந்த ரத்னாங்கி கவசத்தை கோவிலின் உட்பிரகாரத்துல வாத்தியங்களோட ஊர்வலமா எடுத்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்திருக்குது. இதை தொடர்ந்து தங்க கவசத்தை பெருமாளுக்கு அணிவித்து சிறப்பு தீபாரதனைகளும் நடந்திருக்குது.
சபரிமலை ஐயப்பனை தேடி 1200 கிலோமீட்டர் தூரம் பயணித்து வந்த ஐயப்பனின் பிரம்மாஸ்திரம். உலகில் இதுவரை யாரும் பார்க்காத தங்கத்தால் உருவான வில் மற்றும் அம்பு, வெள்ளியால் உருவான யானை. ஐயப்பனின் அருள் நாடி கேரளாவையே திரும்பி பார்க்க வைத்த தொழிலதிபர். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் உலகமே போற்றும் ஓர் கடவுள். சபரிமலை ஐயப்பன் கோயில் கடல் மட்டத்தில் இருந்து 1500 அடி உயரத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்தியா முழுவதும் சாமானியன் தொடங்கி தொழிலதிபர் வரை ஐயப்பன் அருள் நாடி தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கானோர் வருவர். மேலும் அவர்கள் காணிக்கையாக பல பொருட்களையும் கொண்டு வருவர். அப்படி ஐயப்பனின் ஓர் பக்தராக இருப்பவர்தான் தெலங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலதிபரான அகரம் ரமேஷ். தீவிர ஐயப்ப பக்தரான இவர் ஐயப்பனின் அருள் நாடி ஐயப்பனின் கையில் இருக்கும் வில் மற்றும் அம்பை தங்கத்தால் உருவாக்கி காணிக்கையாக செலுத்தியிருக்கிறார். சபரிமலை ஐயப்பனுக்கு 120 கிராம் தங்க வில் மற்றும் அம்புகள், இது போக 400 கிராம் வெள்ளி யானைகளை காணிக்கையாகவும் செலுத்தியிருக்கிறார். இது தற்போது ஒட்டுமொத்த கேரளாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது.